வரும். அன்னைக்கு உன்னை சிறைச்சாலையில இருந்து, அந்த கண்ணீரின் பாதையில இருந்து, அந்த துன்பத்தின் பள்ளத்தாக்குல இருந்து, நீ விழுந்து கிடக்கிற அந்த விழுகையின் போராட்டத்துல இருந்து, அந்த சிறைச்சாலையில இருந்து யோசேப்பை தூக்கி சிங்காசனத்தில் அமர வைத்து அவன் கைகளில மோதிரத்தை அணிவித்த தேவன் உன்னையும் இருக்கிற பிரச்சனையில, போராட்டத்துல, துன்பத்தில இருந்து தூக்கி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் மறுபடியும் ராஜ அரண்மனைக்கு கொண்டு வந்து சிங்காசனத்துல வைத்து உங்கள் தலையின் மேல கர்த்தர் மகிமையை கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றை மாத்திரம் நாம் விசுவாசிக்கிறோம். யோசேப்பை போல பானபாத்திரக்காரனாகிய மனிதர்கள் நம்மை மறந்து போகலாம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்னை ஒருபோதும் மறந்து போக மாட்டார் என்று நீங்க விசுவாசிங்க. யாரெல்லாம் என்னை, எல்லாருமே எனக்கு இல்லை, எல்லாருமே என்னை மறந்துட்டாங்க, நான் நம்பின மனிதர்கள் எல்லாம் என்னை மறந்து விட்டார்கள், எல்லாரும் என்னை விட்டு போய்விட்டார்கள் என்று சொல்லி நீங்கள் வருத்தத்தோடு கூட இருக்கிறீர்களோ, உங்களை பார்த்து கர்த்தர் இந்த மாதத்துல சொல்லுகிறார், அவர்கள் மறந்தால்